ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். நம்ம இந்திய அணி வேற வேர்ல்டு கப் வின் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 2-3 நாளாகவே எது திறந்தாலும் இந்த நியூஸ் தான் வந்துட்டு இருக்கு. அவர் இப்படி பண்ணார், அவர் இப்படி பண்ணார் சொல்லிட்டு. ஏன்னா அது பெரிய சாதனைங்க. இந்திய அணி கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் கழிச்சு வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா அவர் வேறு ஓய்வுலாம் பெற்றார் T20லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு அடுத்த கேப்டன் ஜஸ்பிரித் பும்ரா தான் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்பிரித் பும்ரா பற்றியும் கொஞ்சம் ஒரு நல்ல பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம ரோஹித் சர்மா என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா பற்றி, உலகில் தலை சிறந்த பவுலராக ஜஸ்பிரித் பும்ரா தான் இப்போதைக்கு இருக்கார். அவரை மாரி பந்து வீச எந்த ஒரு டீம்லேயும் பவுலர்ஸ் கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் 30 பால் 30 ரன்னு, அது வேர்ல்டு கப் ஃபைனலில் ஜெயிப்புன்னு யாருமே நினைக்க மாட்டோம். அத்தை வந்து சாத்தியம் பற்றினது ஜஸ்பிரித் பும்ரா தான். அவர் போட்ட ஸ்பெல்லு தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகத்தை குத்துச்சு. அவர் மட்டும் இல்லை, ஹர்தீப் சிங் போட்டார், அப்புறம் ஹர்திக் பாண்டியா எல்லாம் நல்லா போட்டாங்க. இருந்தாலும் ஜஸ்பிரித் பும்ரா போட்ட பந்து தான் எங்களுக்கு ரொம்பவே ஊக்கத்தை குத்துச்சு. அவர் போட்ட பந்து மட்டும்தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. அதனால் ஜஸ்பிரித் பும்ரா தான் உலகில் தலை சிறந்த பந்து வீச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மா. ஆமாங்க, உண்மையாக அவர் சொன்ன மாரி எல்லாத்திலுமே நல்லா பந்து வீசினாருங்க. மேன் ஆஃப் the சீரீஸே வாங்கியிருக்கிறது ஜஸ்பிரித் பும்ரா தான். அதனால் அப்படியே தலை சிறந்த பந்து வீச்சாளராக ஜஸ்பிரித் பும்ரா இருக்கிறதுனால தான் அவர் இப்போ இந்தியன் டீமில் ஒரு லீடிங் விக்கெட் டேக்கராக கூட இருக்காருன்னு சொல்லலாம். T20யில் அவரோட பந்து ஒன்று ஒன்றும் எப்படி பேட்ஸ்மேனால் கணிக்க கொண்டு முடியல, அந்த அளவுக்கு சூப்பராக போகிறாரு. எந்த சுச்சுவேஷனில் கொடுத்தாலும் பந்து வீசாரோ அதுதான் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. இந்த நிலையில் ரோஹித் சர்மா இவரை பற்றி பேசியிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. சொல்லவேணா அடுத்து இவரு கூட கேப்டனாக வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. வெறும் T20யில் இல்லை, ஒன் டே டெஸ்ட்டில் கூட வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு பவுலர் கேப்டனாக வர்றது இந்திய அணியில் ரொம்பவே அதிசயம் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு தகுதியானவர் தான் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. ஏன்னா அவர் அயர்லாந்து சீரீஸில் கூட கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவர் ரொம்பவே நல்ல ஒரு பந்து வீச்சாளர் தான். அவர் கேப்டனாக வந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும் கண்டிப்பாக நான் நினைக்கிறேன். எத்தனை பேர்லாம் ஜஸ்பிரித் பும்ரா மீண்டும் கேப்டனாக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா இவங்க 2 பேர் இப்போதைக்கு T20லேருந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.